கடற்கரை இருந்தது. அந்த கடற்கரைக்கு பக்கத்துல ஒரு குகையும் இருந்தது. அந்த கடற்கரைக்கே மிகவும் கம்மியான ஆட்கள் தான் வருவாங்க. அதுலயும் அந்த குகைக்கு யாருமே வரமாட்டாங்க. எப்பவுமே ஆளரவம் இல்லாம தான் அந்த குகை இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு இளைஞன், அவனுக்கு ஏதோ ஒரு விதத்துல அவனுடைய வாழ்க்கையில விரக்தி, அந்த விரக்தியினால தனிமையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த கடற்கரைக்கு வந்து அங்க இருக்கிற அந்த குகைக்குள்ள போறான். அந்த குகைக்குள்ள கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அந்த குகையை சுத்தி பாக்குறான். இப்படி இருக்கும்போதுதான் அந்த குகையில இருக்கிற ஒரு பாறையின் இடுக்குக்கு அருகில ஒரு சின்ன காகித பை இருக்கிறது அவனுக்கு தென்படுது. யாருடா இது, பொறுப்பே இல்லாம குப்பையை கொண்டு போய் இங்க போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த காகித பைய அவன் தன்னுடைய கையில எடுக்கிறான். எடுத்து பார்க்கும்போதுதான் அவனுக்கு தெரியுது, அந்த பை நிறைய களிமண் உருண்டைகள் இருக்கு. இது என்ன களிமண் உருண்டைகள்? யார் இதை செஞ்சு வச்சிருப்பா? ஒருவேளை இங்க பக்கத்துல விளையாடுற குழந்தைங்க யாராவது செஞ்சு வச்சிருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு சுத்தி முத்தி பாக்குறான். அங்க எந்த குழந்தைகளையும் காணோம். ஏதோ ஒரு ஞாபகத்துல அந்த காகித பையையும் தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறான். கடற்கரை ஓரமா நடந்துட்டு இருக்கிறான். மெதுவான தென்றல் வீசுது. கையில களிமண் உருண்டைகள், அந்த பக்கம் தண்ணி. பொதுவாவே நம்ம கையில கல்லையும் அந்த பக்கம் தண்ணியையும் பார்த்தா என்ன பண்ணுவோம்? கல்லை தூக்கி தண்ணியில எறிவோம் இல்லையா? அதே மாதிரி அவனும் தன்னுடைய கையில இருக்கிற அந்த களிமண் உருண்டைகளை ஒண்ணு ஒன்னா எடுத்து அந்த தண்ணியில எறிய ஆரம்பிக்கிறான். இப்போ இந்த இளைஞன் தன்னுடைய கையில இருக்கிற களிமண் உருண்டைகளை ஒண்ணு ஒன்னா எடுத்து தண்ணியில எரிஞ்சுக்கிட்டே அந்த கடற்கரை ஓரமா நடந்துட்டு இருக்கிறான். தென்றல் காற்று மறுபடியும் வீசிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு உருண்டையா எரிஞ்சு எரிஞ்சு கடைசியில அந்த பைக்குள்ள பாத்தீங்கன்னா வெறும் 3 உருண்டை தான் மீதி இருக்கு. சரி, எல்லாத்தையும் எரிஞ்சாச்சு, மிச்சம் இருக்கிற இதையும் எடுத்து எரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு களிமண் உருண்டைய கையில எடுக்கிறான். அதுல ஒரு வெடிப்பு இருக்கு. அந்த வெடிப்பின் காரணமாக அந்த களிமண் உருண்டை உடைஞ்சிருது. உடைஞ்ச பின்னாடி கையில பார்த்தா மினு மினுன்னு ஏதோ ஒண்ணு. மண்ணெல்லாம் விளக்கிட்டு பார்க்கும்போது அது ஒரு அழகான ரத்தினக்கல். அடடா, களிமண் உருண்டைன்னு பார்த்தா இது ஒரு ரத்தினக்கல்லா இருந்திருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு மிச்சம் இருக்கிற அந்த உருண்டைகளையும் எடுத்து கையில வச்சு உடைச்சு பாக்குறான். அதுலயும் அதே மாதிரி ரத்தின கற்கள் இருக்கு. அப்படின்னா இத்தனை நேரம் கொஞ்சம் கூட யோசிக்காம அவன் வீசி எறிஞ்ச அத்தனை களிமண் உருண்டைகள்லையும் இருந்தது என்ன? இந்த மாதிரியான ரத்தின கற்கள். எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டோம். விலை உயர்ந்த ரத்தினக்கல் அப்படின்னு தெரியாம அதை வெறும் களிமண் அப்படின்னு நினைச்சு இப்படி தண்ணிக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டோமே நினைச்சிட்டு வேக வேகமா அந்த கடலுக்குள்ள இறங்கி தேடி பாக்குறான். அங்க அந்த களிமண் உருண்டையையும் காணும், ரத்தின கற்களையும் காணும். ஆனாலும் ரொம்ப நேரம் அந்த இளைஞன் கடற்கரை மணல்ல தேடிக்கிட்டு இருந்தான். இந்த கதையில களிமண் உருண்டைகள் அப்படின்னு நான் சொல்றது வாய்ப்புகளை. நமக்கு கடவுள் கொடுக்கிற வாய்ப்புகள் நிறைய நேரங்கள்ல நேரடியாக இருக்காது. இந்த ரத்தின கற்கள் எப்படி களிமண் உருண்டைக்குள்ள ஒளிஞ்சு இருந்ததோ அதே மாதிரிதான் நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் மேலோட்டமாக பார்த்தா கடினமானதாகவும் சாதாரணமானதாகவும் தெரியும். அதை நாம் ஆராய்ந்து தெரிந்து கொண்டு பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது ரத்தினக்கல்லா மாறும். ஆனா பல நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னா, ரொம்ப சாதாரணமாக இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை தவற விட்டுறோம். ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நேரத்தை, ரொம்ப சாதாரணமாக கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக உறவுகளை, ரொம்ப சாதாரணமாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக வாய்ப்புகளை, இப்படி எத்தனையோ விஷயங்களை மேலோட்டமா பார்த்துட்டு ரொம்ப சாதாரணமா இருக்கு அப்படின்னு குறைவா எடை போட்டு அதை சரியாக பயன்படுத்தாம நம்ம விட்டுறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட இதே சாதாரணமான விஷயங்கள் இன்னொரு நபருக்கு கொடுக்கப்பட்டு அந்த நபர் அதை பயன்படுத்தி மேல வரும்போதுதான் நமக்கு தோணும், நம்ம எந்த அளவுக்கு பெரிய தவறு செய்துட்டோம், நம்ம எதற்காக இதை பயன்படுத்தாம விட்டோம் அப்படின்னு சொல்லி. இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒருவேளை உங்க கையில இருக்கிற வாய்ப்புகளை ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, தயவு செய்து உங்கள் கையில் இருக்கும் அந்த களிமண் உருண்டையை உடைத்து பாருங்கள். நிச்சயமாக அதற்குள் ஒரு ரத்தினக்கல் இருக்கும். அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரியாம கடலுக்குள்ள வீசி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா மறுபடியும் அதை போய் தேடி எடுக்க முடியாது. உங்கள் வாய்ப்புகளின் மதிப்பை நீங்கள் உணர்ந்து கொள்ள இந்த கதை உங்களுக்கு